நாம் தமிழர் கட்சி நாடாளுமன்ற வேட்பாளர்களின் தொகுதி. கிருஷ்ணகிரி வித்யாராணி வீரப்பன். திருநெல்வேலி ப. சத்யா. தேனி மதன் ஜெயபாலன். மதுரை மோ. சத்யாதேவி. பெரம்பலூர் ரா. தேன்மொழி. பொள்ளாச்சி நா. சுரேஷ்குமார். திருப்பூர் மாக்கி சீதாலட்சுமி. சேலம் க. மனோஜ்குமார். விழுப்புரம் மு. களஞ்சியம். வடசென்னை அமுதினி. கன்னியாகுமரி மரியா ஜெனிஃபர். தூத்துக்குடி ரொவினா ரூத் ஜேன். தஞ்சாவூர் ஹுமாயூன் கபீர். மயிலாடுதுறை காளியம்மாள். திண்டுக்கல் கைலை ராஜன். ஈரோடு மு. கார்மேகன். நீலகிரி ஆ. ஜெயகுமார். வேலூர் தி. மகேஷ்குமார். தென்சென்னை தமிழ்ச்செல்வி. விளவங்கோடு ரா. ஜெமினி. தென்காசி இசைமதிவாணன். விருதுநகர் கௌஷிக். நாகப்பட்டினம் மு. கார்த்திகா. கடலூர் வே. மணிவாசகன். கரூர் ரே. கருப்பையா. கள்ளக்குறிச்சி ஆ. ஜெகதீசன். திருவள்ளூர் ஜெகதீஷ் சந்தர். ஆரணி பாக்கியலட்சுமி. தர்மபுரி அபிநயா பொன்னிவளவன். புதுச்சேரி ரா. மேனகா. ராமநாதபுரம் சந்திரபிரபா ஜெயபால். சிவகங்கை we. Ezhilarasi. Chidambaram raw. Jhansi Rani. Tiruchirappalli Jallikattu Rajesh. Coimbatore Kalamani Jeganathan. Namakkal Kanimozhi. மத்திய சென்னை ரா. கார்த்திகேயன்.
அரக்கோணம் - அப்சியா நஸ்ரின். ஸ்ரீபெரும்புத்தூர் - ரவிச்சந்திரன். திருவண்ணாமலை - ரமேஷ்பாபு.